Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடிப்பெருக்கு தினத்தன்று தங்கம் வாங்கலாமா வேண்டாமா? இந்த சந்தேகம் நிறைய நண்பர்களுக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக ஆடிப்பெருக்கு நன்னாளில் நம்ம வாங்குகிற பொருள் பல்கி பெருகும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மங்களகரமான நன்னாளில் பல பேர் தங்க நகைகள், வெள்ளி ஆபரணங்கள் இது போன்ற விஷயங்களை வாங்குவாங்க. ஆனால் எல்லாராலையும் இந்த நாளில் வாங்க முடியுமா அப்படின்னா வாங்க முடியாது. ஸோ நீங்களும் கவலைப்பட வேண்டாம். தங்கம் வெள்ளி தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. மங்களகரமான பொருட்களை வாங்கினா கூட போதும், உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நிறைவாக இருக்கும். அடுத்து திருமாங்கல்ய கயிற்றில் பழுது இருக்குது அல்லது மங்கி போயிருக்கு அப்படின்னா இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் மாற்றிக்கொள்ளலாம். சிறப்பான நாள். அதே போல் புதுமண தம்பதியரும் தாலி பிரித்து கோர்க்க மங்களகரமான நன்னாள். ஆடிப்பெருக்கு நன்னாளில் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை வாங்க முடியாதவங்க இந்த மங்களகரமான பொருட்களை வாங்குங்க. கல்லுப்பு, மஞ்சள், குண்டு மஞ்சள் இந்த பொருட்களை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டின் ஏழ்மை நிலை என்பது நிச்சயமாக மாறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.